பெரியார் எங்க ஊருக்கு வந்தார், மணியம்மையை பார்த்தார், கூட்டிக்கிட்டு போயிட்டார். அவருக்கு தொண்டு செய்ய வைத்திருந்தார். நீண்ட நாட்கள் தனக்கு பிறகு அந்த இயக்கத்தை நடத்துவதற்கு ஒரு அறிவுள்ள பெருமாட்டி கிடைத்தார் என்று அவரை திருமணம் செய்து கொண்டார். அண்ணா அவர்கள் இது பொருந்தா திருமணம் என்று அறிக்கை விட்டார். கழகத்திலிருந்து வெளியேறினார். திமுக உருவானது.
உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். ஈவேரா எனும் போலி பிம்பங்கள் அப்படிங்கிற தலைப்புல ஈவே ராமசாமி நாயக்கரை பத்தின பல்வேறு உண்மை தகவல்களை நாம பார்த்துட்டு வரோம். அதன் ஒரு தொடர்ச்சியா தான் இந்த பதிவு இருக்க போகுது. தன்னோட சொத்துக்களை பாதுகாத்துக்கிறதுக்காக தன்னை விட 40 வயது இளைய மகள் போல வளர்த்த மணியம்மைய ஈவேரா திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இப்படி திருமணம் செஞ்சுக்கிட்டதால தன் மேல ஏற்பட்ட அவப்பெயரை துடைக்கிறதுக்காக தன் கூடவே இருந்த அப்பாவிகளான அண்ணாதுரை மற்றும் ஈவேகி சம்பத் மேல கொலைப்பழிய சுமத்தினாரு ஈவேரா. இதனால கடுப்பான அந்த ரெண்டு பேரும் ஈவேரா மேல மான நஷ்ட வழக்கு தொடுத்தாங்க. இந்த வழக்குல இருந்து வெளியில வர்றதுக்காக அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டாரு ஈவேரா. இந்த சம்பவத்தை பத்தி தான் இந்த பதிவுல விரிவான ஆதாரங்களோட பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
1949க்கு முன்னாடி வரைக்கும் ஈவேரா தன்னோட வாரிசுகளா ரெண்டு பேரை நினைச்சிட்டு இருந்தாரு. ஒன்னு தன்னோட அண்ணனான ஈவே கிருஷ்ணசாமியின் மகனான சம்பத், இன்னொன்னு அண்ணாதுரை அப்படிங்கிற அண்ணா. ஆனா ஈவேகி சம்பத் தன்னோட அக்கா மகளை மணக்காம வேறு ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டதால அவர் மேல கோவப்பட்டு இனிமே நீ என் சொத்துக்கு வாரிசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு ஈவேரா. அதே போல 1949 காலகட்டத்தில் ஈவேராவுக்கும் அண்ணாவுக்கும் இடையே பல்வேறு விடயங்கள்ல மனக்கசப்பு ஏற்பட ஆரம்பிச்சது. இதை பத்தி தன்னோட நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துல கருணாநிதி சொல்றதை கேளுங்க. கோவையில் முத்தமிழ் மாநாடு ஒன்று நடைபெற்றது. அந்த மாநாட்டில் விஞ்ஞான மேதை GT Naidu பங்கேற்றார். அதில் பெரியார் அவர்களும் அண்ணா அவர்களும் கலந்து கொண்டார்கள். என்றாலும் ஒருவரோடு ஒருவர் அதிகம் பேசிக்கொள்ளாத அளவிற்கு மனக்கசப்பு வளர்ந்திருந்த நேரம் அது. பெரியாருக்கு முன்பு பேசிய அண்ணா அவர்கள் திருவண்ணாமலையில் ராஜாஜியுடன் பெரியார் பேசியது என்ன என்பதை அறிய நாடு ஆவலாக இருக்கிறது, அதனை இந்த மாநாட்டில் பெரியார் விளக்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் பெரியார் அவர்கள் அது முற்றிலும் தன் சொந்த விஷயம் என்றும் மாநாட்டில் வெளியிட முடியாதென்றும் கனல் கக்க பதில் சொன்னார் அப்படின்னு எழுதியிருக்காரு. இந்நிலையில 28/6/1949 அன்னைக்கு விடுதலை இதழில் ஈவேரா ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அதுல எனக்கும் எனது பொருளுக்கும் சட்டப்படிக்கான வாரிசாக ஒருவரை ஏற்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமும் அவசரமும் ஆகும். ஆகையால் நான் 5-6 வருடங்களாக பழகி நம்பிக்கை கொண்டதும் என் நலத்திலும் இயக்க நலத்திலும் உண்மையான பற்றும் கவலையும் கொண்டு நடந்து கொண்டிருக்கிறதுமான மணியம்மையை எப்படியாவது வாரிசுரிமையாக ஆக்கி கொண்டு அந்த வாரிசு உரிமையையும் தனிப்பட்ட தன்மையையும் சேர்த்து மற்றும் 4-5 பேர்களை சேர்த்து இயக்க நடப்பிற்கும் பொருள் பாதுகாப்பிற்குமாக ஒரு ட்ரஸ்ட் பத்திரம் எழுதி வைக்க ஏற்பாடு செய்திருக்கிறேன். பத்திரம் எழுதப்படவிருக்கிறது. அது சட்டப்படி செல்லுபடி ஆவதற்காக என்று நமது இஷ்டத்திற்கு விரோதமாக சில சொற்கள் பயன்படுத்த நேரிட்டால் அதனால் கொள்கையே போய்விட்டது என்றோ போய்விடும் என்றோ பயப்படுவது உறுதியற்ற தன்மையாகும் அப்படின்னு எழுதினாரு. இந்த அறிக்கையை பத்தி கருணாநிதி தன்னோட நெஞ்சுக்கு நீதியில என்ன எழுதியிருக்காருன்னா, சட்டப்படி செல்லுபடி ஆவதற்காக என்று எழுதப்பட்டிருந்த வாசகத்தின் ரகசியத்தை அனைவரும் புரிந்து கொண்டார்கள். மணியம்மையை பெரியார் மணக்கப் போகிறார் என்பதுதான் அந்த வாசகத்தின் உண்மை பொருளாகும். அந்த ஏற்பாட்டை தடுக்க குடந்தை K K Neelamegam, NVN S Gurusamy ஆகியோர் பெரியாரை சந்திப்பதற்கு ஏற்காட்டில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்றார்கள். ஆனால் எவ்வளவோ வேண்டி கேட்டுக்கொண்டும் பெரியார் மறுத்துவிட்டார் அப்படின்னு எழுதியிருக்காரு. இப்படி மணியம்மைய ஈவேரா திருமணம் செஞ்சுக்க போறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே 3/7/1949 அன்னைக்கு தன்னோட திராவிட நாடு இதழில் அண்ணா இந்த திருமணத்தை பத்தி மிகப்பெரிய கட்டுரை ஒன்று எழுதினாரு. அதுலதான் வளர்ப்பு பெண் தான் மனைவியா, வெட்கப்படுகிறோம் வேதனைப்படுகிறோம் அப்படின்னு ஒரு விரிவான கட்டுரை எழுதினாரு. அந்த கட்டுரையை பத்தி நாம ஏற்கனவே ஒரு பதிவுல பார்த்திருப்போம். அதற்கான இணைப்பை கீழே காணொலி விளக்கப்பட்டியல கொடுக்குறேன், அதை பாருங்க. இப்படி ஈவேரா கிட்ட பல முறை இந்த திருமணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் அவர் திருமணம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதனால சுயமரியாதை இயக்க தலைவரான பெரியாரின் இந்த போக்கு கழக தோழர்கள் அனைவரையும் பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. தோழர்கள் பதைத்தனர். திராவிடர் கழக நிர்வாக குழு உறுப்பினர்கள் பெரும்பாலும் திருமண ஏற்பாட்டை கண்டித்து பெரியாருக்கு கடிதங்கள் எழுதினர். கழகத்தின் முன்னணி வீரர்கள் அனைவரும் அண்ணாவை சூழ்ந்து கொண்டு கண்ணீர் வடித்தனர். அண்ணா செய்வதறியாது திகைத்தார். அனைத்தையும் மீறி 1949ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 9ஆம் நாள் திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த விஷயம் தெரியாமல் இது குறித்து விவாதிக்க திராவிடர் கழக நிர்வாகிகள் குழு ஜூலை 10ஆம் நாள் காலையில் திருச்சியில் கூடியது. 46 நிர்வாக குழு உறுப்பினர்களில் 32 பேர் வருகை தந்தனர் அப்படின்னு கருணாநிதி தன்னோட நெஞ்சுக்கு நீதியில் எழுதியிருக்காரு. அதாவது ஜூலை 10ஆம் தேதி திராவிட கழக தலைவர்கள் எல்லாருமே ஒன்று கூடி ஈவேராவோட திருமணத்துக்கு எதிராக தீர்மானம் போட போறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ஈவேரா ஜூலை மாதம் 9ஆம் தேதி பிற்பகல் 3:30 மணிக்கு தன்னோட நண்பரான சிடி நாயகம் அப்படிங்கிற வீட்டுக்கு திருமண பதிவாளரை வர வச்சு அங்கேயே திருமணமும் செஞ்சுக்கிட்டாரு. இது தெரியாம ஜூலை 10ஆம் தேதி அன்னைக்கு கூடிய திராவிட கழகத்தினர் இந்த திருமணத்துக்கு எதிராக ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அப்படி தீர்மானம் நிறைவேற்றிய கொஞ்ச நேரத்திலேயே ஈவேராவுக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிற்று அப்படிங்கிற தந்தியும் வந்து சேர்ந்திருக்கு. எவ்வளவோ சொல்லியும் ஈவேரா இந்த பொருந்தா திருமணத்தை செஞ்சதை கண்டிச்சு பல பேரு திராவிடர் கழகத்திலிருந்து கொத்து கொத்தா விலகி அண்ணாவோட போனாங்க. ஈவேராவோட பெயரும் தமிழ்நாடு முழுக்க நாறியது. இதனால 13/7/1949 அன்னைக்கு விடுதலை இதழில் தன்னோட திருமணத்தை நியாயப்படுத்தும் விதமா திருமண என்ன தோற்றத்துக்கு காரணமும் அவசர முடிவும் அப்படிங்கிற தலைப்புல ஒரு கட்டுரை எழுதினாரு. அதுல தான் தன் கூடவே இருந்த அண்ணன் மகனான சம்பத் மேலையும் அண்ணாவின் மேலையும் அபாண்டமான பழி போடும் விதமா என் கூடவே இருந்து இப்போது எனக்கு பக்கா துரோகிகளான எனது சிஷ்யர்கள் என்பவர்களே கூட சதா என்னை பயப்படுத்துவார்கள். இந்த பழக்கத்தால் நானும் சதா துணை தேடுவதில் கவலை கொள்ளும்படியாக ஆகிவிட்டேன். சென்னையில் என்னை தேடி வருபவர்களை கூட சீட்டு இல்லாமல் விட வேண்டாம் என்று கண்டிப்பாய் உத்தரவு போட்டு ஒரு ஆளை போட்டு விட்டேன்.
இந்த வாரிசு ஏற்பாட்டுக்கு சம்பத்தை பல தடவை நினைத்தேன். அவன் இயக்கத்தினுடையவும் என்னுடையவும் எதிரிகளுக்கு கையாலாகிவிட்டான், மகாசூரனாக காணப்பட்டு விட்டான். என்னிடம் வெறுப்பும் துவேஷமும் கொண்டிருந்த மக்களில் உல்லாசத்துக்கும் சுயநலத்துக்கும் பெருமைக்குமாக கட்சியில் இருந்து பயனடைந்து வருகிறவர்களுக்கு என் மீது சமயம் பார்த்து பழிவாங்க வேண்டிய அளவு ஆத்திரம் ஏற்பட்டிருந்தது. அதிலும் சிறு பிள்ளைகளுக்கு, அதாவது நேற்று வந்து இன்று பேச்சாளி எழுத்தாளி ஆகிவிட்டவர்களாக கருதி கொண்டிருப்பவர்களுக்கும் நான் எதிரிகளாகவே காணப்பட்டு விட்டதால் இந்த கூட்டமும் சேர்ந்து எதிரிகளுக்கு கையாட்களாக ஆகி ஒரு ஐக்கிய முன்னணி ஆகிவிட்டார்கள். இதன் பயனாய் விசுவாசமற்ற தன்மையும் பொய் பக்தி காட்டும் தன்மையும் அவர்களிடம் நான் தெளிவாய் கண்டு வந்ததோடு அவர்கள் வெளியில் என்னை பற்றி பேசுவதையும் கட்சி சேர்ப்பதையும் நான் அடிக்கடி கேள்விப்பட்டு வந்தேன். இதனால் நான் சென்னை வந்து உடன் ரிஜிஸ்ட்ரார் ஆபீஸுக்கு போய் நோட்டீஸ் கொடுக்கும் பாரமும் பெற்று விதமும் தெரிந்து வந்தேன். கவலையோடு யோசித்தேன். மணியம்மைக்கு கூட தெரியாமல் அந்த பாரத்தில் கையெழுத்து வாங்கி ரிஜிஸ்ட்ரார் ஆபீஸுக்கு அனுப்பிவிட்டேன். உடனே எதிரிகளால் இதன் சாக்கில் அவர்கள் திட்டமிட்டபடி எதிர்ப்பு துவக்கப்பட்டது. பலரை வரவழைத்து பேசி ஆத்திரம் ஏற்படுத்தும்படியான பல பொய் கற்பனைகளை காட்ட துண்டு விளம்பரங்களை அச்சடித்துக் கொண்டு ஜில்லா ஜில்லாவுக்கு ஆட்கள் புறப்பட்டார்கள். இதற்கு சம்பத் முன்னோடும் பிள்ளையானான். அது வெற்றிகரமாய் நடந்து வந்தது. இந்த எதிர்ப்பு வேலை என் மனதில் தோன்றிய எண்ணங்களை மேலும் உறுதிப்படுத்தி வந்தது. எதிரிகளுக்கு தங்கள் தோல்வி தெரிந்து விட்டதால் கொலை தூண்டுதல் வேலையில் பிரவேசித்து விட்டார்கள். பொறுப்புள்ள சிஐடிக்கள் என் வீட்டிற்கு வந்து ஜாக்கிரதையாக இருக்க சொன்னார்கள். கவர்மெண்ட் சீஃப் செக்ரட்டரி விடுதலை ஆபீஸுக்கு டெலிபோன் செய்து விஷயத்தை உணரும் முறையில் எச்சரிக்கை செய்தார். இப்படிப்பட்ட சம்பவங்களால் எனக்கு இயக்க கவலையும் உண்டாயிற்று. உடனே அவசரப்பட்டேன். ஒரு நபரை அழைத்தேன். ஒரு வீட்டை குறிப்பிட்டு அவ்விடத்துக்கு ரிஜிஸ்ட்ராரை அழைத்து வாருங்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டு முன்னெச்சரிக்கை இல்லாமல் தியாகராய நகரில் ஒரு வீட்டுக்கு சென்றோம். 15 நிமிடத்தில் அங்கு ரிஜிஸ்ட்ரார் வந்தார். பதிவு நடந்தது. வீட்டிற்கு வந்து ஈரோட்டிற்கு புறப்பட்டு விட்டேன். ஓர் உயிரை கொன்றால் போதும் என்று கருதிய என் எதிரிகள் இனி 2 உயிர்களை கொன்றாக வேண்டிய அவசியத்துக்கு வந்துவிட்டார்கள் என்பதுதான் இந்த பதிவு தீர்மானத்தால் இப்போதைக்கு எனக்கு ஒரு ஆறுதல். எனது திருமண தோற்றத்துக்கு அவசரத்துக்கு இது முக்கிய காரணம் அப்படின்னு எழுதியிருக்காரு. இந்த கட்டுரையில் அவரு அண்ணா மேல மறைமுகமாகவும் ஈவிகே சம்பத் மேல நேரடியாகவும் கொலைப்பழியை சுமத்தியிருக்காரு ஈவேரா. இப்படி தன் மீது கொலைப்பழி சுமத்தப்பட்டதை தாங்கிக்க முடியாத அண்ணா 17/7/1949 தன்னோட திராவிட நாடு இதழில் கண்ணீர் துளிகள் அப்படிங்கிற தலைப்புல ஒரு கட்டுரை எழுதினாரு. அதே இதழில் அன்பர்களுக்கு விடுதலையில் 13/7/49 ஈவேரா என்று கையொப்பமிட்டு பெரியார் வெளியிட்டிருக்கும் திருமண எண்ண தோற்றத்திற்கு காரணமும் அவசர முடிவும் என்ற தலையங்கம் பார்த்தேன். அது விஷயமாக சட்ட சம்பந்தப்பட்ட நடவடிக்கையை எடுப்பதற்காக ஆலோசனைகள் கூறுவதற்காக அட்வொகேட் எஃப் ஜெகநாதன் அவர்களை அணுகியிருக்கிறேன். அவர் ஆய்ந்தறிந்து தக்க நடவடிக்கைகளை எடுக்க இசைந்துள்ளார் என்பதை அன்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாரு.
அதன்படியே பெரியார் மீது மானநஷ்ட வழக்கும் தொடர்ந்தாரு. இந்த நிலையில வழக்கு துவங்கி நடந்து கொண்டிருந்தது. ஆனால் பெரியாரை இத்தள்ளா வயதில் கோர்ட்டுக்கு அழைக்களிக்க அண்ணாவின் மனம் ஒப்பவில்லை. ஆகவே கொலை செய்ய நடந்ததாக கூறப்படும் சதியில் அண்ணாதுரை சம்பந்தப்படவில்லை என்று பெரியார் திட்டவட்டமாக அறிவித்தால் அவரிடம் மன்னிப்பு கேட்டு கோர்ட்டு செலவையும் கொடுக்க தயார் என்று அண்ணா கோர்ட்டில் கூறினார். அதன்படி பெரியார் அவர்கள் இந்த வழக்கில் தனக்காக வாதிக்க வந்த வழக்கறிஞர் கைலாசம் மூலம் கட்டுரையில் அண்ணாதுரையை குறிப்பிட்டு ஏதும் எழுதவில்லை என்று கோர்ட்டில் தெரிவித்தார். இதனால் அண்ணாவும் சொன்னபடி வழக்கை இத்துடன் முடித்துக்கொண்டு பெரியாருக்கு ஏற்பட இருந்த துன்பத்தை தவிர்த்தார்கள் அப்படின்னு அறிஞர் அண்ணா வாழ்க்கையில் அப்படிங்கிற புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. இதே நேரத்தில் இதே போல இன்னொரு வழக்கை ஈவேரா மணியம்மை மேல தொடுத்திருந்தாரு EVK Sampath. அவரோட வழக்கிற்கு அவரோட மாமனாரான சாமி நாயுடுவே ஆஜரானாரு. அதுல அவரு பெரியாரின் திருமணம் காரணமாக நாட்டில் ஏற்பட்டுள்ள எதிர்ப்பு இயக்கத்தை நான் முன்னின்று நடத்துவதால் பெரியார் குறிப்பிடுகிற எதிரிகளில் நானும் ஒருவன் என்று மக்கள் கருத இடம் உண்டு. மேலும் அவர் இந்த திருமணத்தை செய்து கொள்ளாதிருந்தால் அவரது சொத்துக்களுக்கெல்லாம் நான் தான் வாரிசாக இருக்க முடியும் என்று பொதுமக்கள் கருதுவதால் பெரியார் கூற்று உண்மையாக இருக்குமோ என்று மக்கள் சந்தேகிக்க இடம் உண்டு. ஆகவே பெரியாரும் அவரது துணைவியார் மணியம்மையும் நீதிமன்றத்தில் ஆஜராகி என்னிடம் மன்னிப்பு கேட்பது அவசியமாகிறது என்று சம்பத் கோர்ட்டில் தெரிவித்தார். இந்நிலையில ஈவே ராமசாமியும் மணியம்மையும் நீதிமன்றத்தில் ஆஜராகணும் அப்படின்னு மாஜிஸ்ட்ரேட் உத்தரவிடுறாரு. அடுத்த வாரமும் ஈவேரா நீதிமன்றத்துக்கு வரமாட்டாரு, வாய்தா தான் கேட்பாரு அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ஈவேராவும் மணியம்மையும் நீதிமன்றத்துக்கு வந்தாங்க. இதை பார்த்த சம்பத் தன்னோட முகத்தை திருப்பிக்கிட்டாரு. அண்ணா தான் ஓடி போய் பெரியாரையும் மணியம்மையும் வரவேற்று அமரச் செய்தார். வழக்கு விசாரணை தொடங்கியதும் பெரியார் தாம் சம்பத்தை நினைத்து அப்படி குறிப்பிடவில்லை என்றும் மன்னிப்பு கேட்பதாயினும் தாம் தயார் என்றும் சொன்னார். அவரோட இந்த மன்னிப்பை சம்பத் ஏத்துக்கிட்டதால இந்த வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இப்படி தன்னோட சொத்தை காப்பாத்திக்கிறதுக்காக தன்னை விட 40 வயது இளைய மகள் போல வளர்த்த மணியம்மையை திருமணம் செஞ்சுக்கிட்டதோட மட்டும் அல்லாம தன்னோட இந்த செயலை நியாயப்படுத்தி தன் மேல விழுந்த பழியை துடைக்கிறதுக்காக கூட இருந்தவங்க மேலேயே கொலை பழி சுமத்தி பின்னர் அதுக்காக மன்னிப்பு கேட்டிருக்காரு ஈவேரா. இப்படிப்பட்ட ஒருத்தரை தான் பெரியார் அப்படின்னு கூப்பிட்டு இருக்காங்க ஈவேராவோட அடிபொடிகள். இந்த லட்சணத்துல நம்மளையும் அவரை பெரியார்னு கூப்பிட சொல்றாங்க. நன்றி, வணக்கம்.